எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல சௌந்தர்ய லஹரியோட 20வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். விஷம், அதுக்கப்புறம் ஜுவரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வியாதிகளை போக்கக்கூடிய சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்றோம். எப்படி இந்த ஸ்லோகத்துக்கு உண்டு அப்படின்னா, இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிற விதியில அம்பாளை யார் ஒருத்தன் தியானம் பண்றானோ அவனோட பார்வையிலேயே அந்த ஜுவரம் போன்ற வியாதியெல்லாம் வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் சொல்றா. நம்ம இதை இங்கே கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். என்ன சொல்றா அப்படின்னாக்க, எப்படின்னா, அம்பாளுக்கு கிரணங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அந்த கிரண சமூகங்கள்ல இருந்து அமிர்த ரசத்தை வந்து வாரி இறைக்கிறாளாம் அம்பாள். ஓகேவா? சோ அப்படி அந்த அமிர்த ரசத்தை பல கிரணங்களால தன்னோட அங்கங்கள்ல இருந்து சிதற செஞ்சுட்டு இருக்கா. அப்படி இருக்கிற அம்பால மனசுல நிலைநிறுத்தி தியானம் பண்றக்கூடிய ஒன்ன, அதாவது தியானம் பண்ணக்கூடிய அந்த சாதகன், இன்னும் விஸ்தாரமா சொல்லணும்னா எப்படின்னாக்க, அம்பாள் எப்படிப்பட்டவ அப்படின்னாக்க, குளிர்ந்த சந்திரகாந்தி கல்லால செதுக்கப்பட்ட பதுமை போல் இருக்கக்கூடிய ஒன்ன இப்படியெல்லாம் யார் ஒருத்தன் தியானம் பண்றானோ, அதாவது மூர்த்தி வடிவத்துல யார் ஒருத்தன் உன்னை தியானம் பண்றானோ அவனுக்கு என்னென்ன அனுகிரகம் கிடைக்கிறது அப்படின்னாக்க, கருடன் வந்து எப்படி பாம்போட கர்வத்தை வந்து நாசம் பண்ணுமோ அவனுக்கு அப்படி ஒரு ஆற்றல் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றான். அதாவது இதுல வந்து கருட பிரயோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, 6 மாசத்துக்கு சங்கல்பம் எடுத்துட்டு இந்த ஸ்லோகத்தை தீவிரமா, அதாவது அம்பாளையும் இந்த ஸ்லோகத்தையும் தீவிரமா தியானம் பண்ணினா அப்படின்னாக்க, கடுமையான ஜுரத்தினால பாதிக்கப்பட்டவாளுக்கு கருட பகவானுக்கு இணையான தன்னோட பார்வையினால குறைய வைக்க முடியும். அதாவது சும்மா எல்லாம் சொல்லாம ரொம்ப தீவிரமா 6 மாசத்துக்கு சங்கல்பம் எடுத்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்படின்னா, தியான காலத்துல அம்பிகையோட ஸ்வரூபத்தை நம்ம சொன்ன விவரப்படி அனுசந்தானம் பண்ணிட்டே வரணும். அதாவது தேவியோட சரீரமானது ஒரே தேஜோமயமாக இருக்கு. அது தேஜோமயமாக இருக்கிறதுனால அநேக பிராகாரமாக அங்க வந்து அநேக பிரகாரமாக அங்க எப்படி இருக்குன்னா கிரணங்கள் வீசின்னு இருக்காம். அந்த கிரணங்களோட சமூகத்திலிருந்து அமிர்த ரசமானது பெருகிறது அப்படிங்கிறா. சோ அந்த ரசத்தினால உபாசகனோட சரீரத்தை தேவியானவள் என்ன பண்றா, குளிர்ந்து போக வைக்கிறா. அதோட தேவியோட சரீரமானது சந்திரகாந்த மணிகளால செய்யப்பட்ட மூர்த்தியை போல பாசிச்சு வரதாக அனுசந்தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி ஒரு 6 மாச காலம் தியானம் பண்றவன் இந்த பிரயோகம் காருட பிரயோகமானதுனால பக்ஷிராஜனா இருக்கக்கூடிய கருடனுக்கு சமமான வைபவத்தோட இருக்கக்கூடியவனாக ஆயிடுறான் அப்படிங்கிறா. என்னதுன்னா, அந்த உபாசகன் என்ன பண்றான்னா தன்னோட திருஷ்டியினாலேயே, அதாவது தன்னோட பார்வையினாலேயே சகல பிராணிகளோட ரோகங்களையும் கூட நிவர்த்தி செஞ்சு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றா. நிவர்த்தி பண்ணி நல்ல சுகமாக அவளை வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்றான். இதை வந்து குருமுகமாக அந்த ஸ்ரீவித்யில வந்து மந்திர தீட்சை எடுத்துண்டு உபாசகர்களை தான் இந்த பிரயோகத்துல அதிகாரம் ஏற்படும் அப்படின்னு சொல்றான். சோ இந்த பிரயோகத்தினால நிவர்த்தி ஆகாதது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றான். ஆனா ஒரு சாதாரண ஒரு நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பக்தன் கூட இந்த ஸ்லோகத்தை மனசுல தியானம் பண்ணிட்டு ஒரு 16 தடவை வந்து இந்த ஒரு 16 தடவை தியானம் பண்ணி விபூதி இல்லைன்னா தண்ணி இதுல வந்து மந்திர ஜபம் பண்ணிண்டு இதை வந்து அந்த பஸ்மாவையோ இல்ல தீர்த்தத்தையோ அபிமந்திரணம் பண்ணி ரோகிகள் கிட்ட அதை கொடுத்து அந்த பஸ்மாவானாக்க அவளை தரிச்சு கொள்ளும்படி அந்த விபூதியை வச்சுக்கிற மாதிரியும் தீர்த்தம்னா அவளை சாப்பிடுற மாதிரியும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்க அவளுக்கு கண்டிப்பாகவே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றா. சகல ரோக நிவர்த்தி அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை அப்படிங்கிறா. அதாவது இந்த ஸ்லோகத்தை வந்து ரொம்ப தீவிரமாக அந்த சங்கல்பம் எடுத்துட்டு ஒரு பக்தன் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 16 தடவையாவது பண்ணி ரோகம்ல இருக்கிறவாளுக்கு கொண்டு போய் கொடுத்தா அப்படின்னாக்க அந்த உபாசகர்களோட திருஷ்டிக்கே, அதாவது அவ அந்த ரோகத்துல இருக்கிறவாளை பார்த்தா கூட அந்த ரோகம் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து வைக்கும்படியான வைபவம் வந்து சித்திக்கிறது அப்படின்னு சொல்றா. சோ அதனால என்ன சொல்றான்னா எல்லா புண்ணிய ஜனங்களுமே இந்த ஸ்லோகத்தை டெய்லி கூட ஒரு 100 ஆவர்த்திக்கு குறையாம பாராயணம் பண்ணிட்டு பராசக்தியோட பிரசாதத்தால நல்ல ரோகம் இல்லாம எல்லாருமே வாழ முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லிக்கிறா. சோ சௌந்தர்ய லஹரியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லோகம் ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம்.
किरन्तीमङ्गेभ्यः किरणनिकुरुम्बामृतरसं हृदि त्वामाधत्ते हिमकरशिलामूर्तिमिव यः ससर्पाणां दर्पं शमयति शकुन्दाधिप इव ज्वरप्लुष्टान् दृष्ट्या सुखयति सुधाधारशिरया। किरन्तीमङ्गेभ्यः किरणनिकुरुम्बामृतरसं हृदि त्वामाधत्ते हिमकरशिलामूर्तिमिव यः ससर्पाणां दर्पं शमयति शकुन्दाधिप इव ज्वरप्लुष्टान् दृष्ट्या सुखयति सुधाधारशिरया।